அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RG ASTRO. அனைவரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ நரசிம்ம பெருமானை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு புத்தாண்டு ராசி பலன் பார்த்துக்கிறோம். 2024க்கான ராசி பலன். அந்த வகையில் இன்றைய பதிவு கன்னி ராசிக்கான ராசி பலன். கன்னி ராசிக்கு இந்த வருடம் முழுவதும் எவ்வாறு ஒரு பொது பலனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ராசியில் கேது பகவான், ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு பகவான், 8ஆம் இடத்தில் ஏப்ரல் வரை குரு பகவானும், 9ஆம் இடத்தில் ஏப்ரலுக்கு பிறகு மேலிருந்து அடுத்த ஒரு ஆண்டு காலம் குரு 9இலிருந்து ஆட்சி செய்து இப்போதைக்கு உங்களை எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க இருக்க விடுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கன்னி நல்லா தான் இருக்கும். ராசி கன்னி கேட்கறதுக்கே நல்லா தான் இருக்குது. ராசியோட அதிபதி புதன். ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கேது அடுத்த 1.5 வருஷம் இங்கே தான் இருப்பார். 10வது மாசத்துல, கடந்த 10வது மாசத்திலிருந்து 1.5 வருஷம் இங்கே தான் இருக்க போறாரு. என்ன மாதிரியான அமைப்பு இருக்கும்? கேது உட்கார்றாரு நம்ம ராசியில அப்படின்னா, மனம் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரன் தான் அங்கே இருக்குது. மனம் தடுமாற்றம், ரொம்ப கன்ஃபியூஸ், என்ன செய்வது அப்படின்னு தெரியாது. ஒரு அதாவது இறுக்கமாக இருக்கும், என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. சும்மாவே நம்ம உட்கார வைக்கும், ஒரு சுறுசுறுப்பை குறைக்கும். பேசாமல் எங்கேயாவது எதையாவது செய்யலாமா அப்படின்னு யோசிச்சா கூட வேணாம், பேசாமல் வீட்டில் உட்கார அப்படின்னு ஒரு முடக்கி போடக்கூடிய அமைப்பில் இந்த கேது பகவான் நம்ம ராசியிலேயே அமர்ந்து கொண்டு சங்கட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். என்ன பண்ணுறது, ஒரு தெளிவற்ற முடிவு, ஒரு குழப்பம், ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னு இருக்கும். இந்த நேரத்தில் என்ன செய்தால் இதிலிருந்து தப்பிச்சு வரலாம் அப்படின்னா, ஒரு ரொம்ப ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்ந்த அதாவது மெடிடேஷன் சொல்லக்கூடிய அந்த சில வழிபாடுகள், இறை வழிபாடுகள், ஆன்மீக எனர்ஜியை நம்ம அடைஞ்சோம் அப்படின்னா இந்த விஷயத்திலிருந்து, இந்த கேதுகிட்ட இருந்து நம்ம தப்பிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கீங்க. சரி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய மனம் இறுக்கமாக இருக்குமே தவிர பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை அப்படின்னு பார்த்தோம்னா 5ஆம் இடம் 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடம் என்பது வேலையை கொடுக்கக்கூடியது, வம்பு வழக்கு கடன் சொல்லக்கூடிய வேலையும் அந்த 6ஆம் பாவம் தான் கொடுக்க போகுது. சனி ஆட்சி பெற்று திரிகோணஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருப்பதால் சிறப்பு. 6ஆம் இடம் சனி நல்ல இடத்துல இருக்கிறதுனால, நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உங்களுக்கு இழந்த வேலைகளெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. உங்களுடைய வேலைக்கு நீங்கள் புதிய வேலைக்காக முயற்சி ரொம்ப அதிகமாக முயற்சி செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க. அதே நேரம் 7ஆம் இடத்துல ராகு அமர்றாரு. என்ன பண்ணுவார்? ராகு 7ல் அமர்ந்திருக்கிறார். என்ன, நம்மளுடைய அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு, இந்த ராசியிலிருந்து 7ஆம் இடத்தில் ராகு அப்படிங்கும்போது குருவோட வீட்டில் இருக்கும்போது ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். மனைவிக்கு கணவன் மீது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும், கணவனுக்கு மனைவி மீது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். இப்படி அந்த 7ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகும். அப்ப எதிர்பார்ப்பு என்னன்னா, நாம் நினைச்சது ஒன்று, ஒரு புதிதாக ஒரு திருமண பாவகம் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. திருமணம் செய்வதற்கு அடடா நம்ம எதிர்பார்த்தோம் ஒரு பொண்ணு இந்த மாதிரியான ஒரு பொண்ணா இருக்குதே அப்படிங்கிற அமைப்பெல்லாம் கொடுக்கும். நம்ம பெருசாக எதிர்பார்ப்போம், ஆனால் கிடைச்சது இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். இதே போல தான் கணவன் மனைவி இந்த மாதிரி மாறி மாறி அந்த பேர்னு சொல்லக்கூடியது திருமண பாவகத்தில் இருக்கிறதுனால அந்த மாதிரி அமைப்பை கொடுக்கக்கூடியது, ரொம்ப யோசித்து செயல்படக்கூடிய அமைப்பில் இருக்குது. இப்போ 8ஆம் இடத்துல வந்து, அதாவது 7ஆம் வீட்டதிபதி 8ஆம் இடத்துல மறைந்து இருப்பதனால் அந்த செயலற்று இருக்கிற போது கணக்கு, அதாவது இருட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, அதனுடைய செயல்பாடு இல்லாமல் இருக்குது. அதனால் இந்த 4வது மாதம் வரைக்கும் இந்த விஷயத்தில், திருமண விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கவும், திருமணத்தை தள்ளி போடக்கூடிய அமைப்பில் இருங்க. கொஞ்சம் தள்ளி போடுவோம். ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு முடிவு எடுப்பதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முடிவு கிடைக்காது. இந்த மாதிரியான விஷயத்தை கொஞ்சம் தள்ளி போடுவோங்க. ஏப்ரலுக்கு பிறகு, ஏப்ரல் முடிந்து மே மாதத்திலிருந்து ஸ்டார்ட் ஆயிடுது. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். அப்படியே குரு 9க்கு போயிட்டாருன்னா 9 என்பது பாக்கியஸ்தானம், 9 என்பது வந்து 2க்கும் 9க்கும் உடையவர் சுக்கிர பகவானுடைய ஸ்தானம். குரு அங்கே போயிட்டதுக்கு அப்புறம் 9லிருந்து குரு நம்மளை பார்ப்பார். அப்ப நமக்கு ஒரு பிரகாசம், அப்பா ஏதோ ஒரு இருட்டிலிருந்து ஒரு வெளிச்சத்துக்கு வந்தோம்னா எவ்வளவு ஒரு மன மகிழ்ச்சி ஆகும். அந்த மாதிரி அமைப்பை அந்த குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து 9ஆம் பாவகத்திலிருந்து நம்மளை வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு அதீத ஒளி கிடைக்கும். அந்த ஒளியிலேயே நம்ம கேதுவோட தாக்கம் குறையும். கேது ரொம்ப நம்மளை வந்து அப்படியே ரொம்ப உள்ளே இருந்தால் போதும், அப்படியே சுருக்கி வைத்திருப்பார். எந்த ஒரு விஷயத்தையும் பிரம்மாண்டப்படுத்தாமல் அப்படியே சுருக்கி அடக்கி வச்சிருப்பார். நம்மளை புத்தியை வந்து அப்படியே சுருக்கி ஷார்ட்டாக வேலை செய்யும் புத்தியெல்லாம். இந்த மாதிரி இருந்து அந்த குரு பகவான் பார்க்கும்போது கேதுவோட தன்மை ஆட்டோமேட்டிக்காக குறைந்து போகும். அதன் பிறகு நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சிறப்பான முடிவாக இருக்கும். எல்லா ஒரு முடிவும், எந்த முடிவு திருமணம் சம்பந்தப்பட்டது, குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட முடிவு எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருக்கும். அப்படி ஒரு அமைப்பில் இந்த வருடங்கள் உங்களுக்கு அமைய இருக்கிறது. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இந்த கிரகங்கள், வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய இது 7ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தாலும் இந்த குரு நம்மளை பார்க்க ஆரம்பித்த பிறகு நம்ம வந்து 7ஆம் இடத்தை வந்து நம்மளுடைய பவர் அதிகமாக பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ சிறப்பான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இதில் வந்து நிறைய அவங்களுடைய தசாபுத்தி ரொம்ப பார்க்கக்கூடிய அமைப்பு. அதே நேரம் தசாபுத்தியும் பார்க்கணும். ப்ளஸ் இந்த ராகு கேதுக்கள் வந்து கர்ம காரக கிரகங்கள். அப்ப ஒரு கர்மாவை செய்யணும் அப்படின்னா அந்த ராகுவும் கேதுவும் தான் செய்து விட்டு போகும். இந்த ஏழாம் பாவகத்திலும் இந்த ராசியிலையும் கேது அமரும்போது கூட எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்ப ராசிக்கு உங்க லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி அப்படின்னு சொல்லும்போது சந்திரனை குறிக்கக்கூடியது. தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பில் இருக்கும். கேது பகவான் அங்கு அமர்வது சந்திரனோடு அமர்வதால் காரக கிரகம் தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்மளுடைய உடம்பு ரொம்ப ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு விலகக்கூடிய அமைப்பு. குறைபாடு ஏற காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடத்தில் கேது பகவான் சின்ன சின்ன சில கண்ணுக்கு தெரியாத உபாதைகள், காய்ச்சல், கொசுக்கடியினால் ஏற்படக்கூடிய சில டெங்கு போன்ற காய்ச்சல், இந்த மாதிரியான காய்ச்சல்லாம் வந்து விலகக்கூடிய அமைப்பில் இருக்கும். கொஞ்சம் கவனம் எடுத்து உடல் ஆரோக்கியத்தை கவனம் எடுத்து பார்த்து கொள்ளவும். அதே நேரத்தில் ராகு பகவான் அந்த ஏழாம் இடத்தில் வேறு ஏதேனும் கிரகங்கள் இருந்தால் அந்த உயிர் காரகத்துவத்து கிரகத்தை தொந்தரவு பண்ணும். என்ன ராகுவோட கேரக்டர்னா பித்து பிடிக்கிறது, பேய் ஓட்டம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அமைப்பு. அந்த ராகு ஏழாம் இடத்துல இருக்கும். ஏழாம் இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்கின்றனவோ அந்த கிரகங்களுக்குரிய காரக உறுப்பினர்களை கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். தொந்தரவுன்னா என்னன்னா அவங்களுக்கு ஒரு இனம் புரியாத என்ன பண்ணுதுன்னே தெரியலப்பா, உடம்புல ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கும். பாம்போடு குடும்பம் நடத்துவது போல் அவங்களுக்கு ஒரு உணர்வு. நல்லா தான் இருக்கிறான், ஆஸ்பத்திரி போனாலும் எந்த ஒரு நோயும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் உடம்புல வந்து ஒரு உருட்டு உருட்டிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக உடல் ஆரோக்கியத்தில் அந்த காரக கிரக உறுப்பினர்கள் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இதை வந்து புரிந்து கொண்டால் சரிதான். ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் தான் கர்மாவை தீர்மானிக்கக்கூடியது. 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை கடக்கக்கூடியது. ஒரு ராசியை வந்து கடந்து அடுத்த அந்த ராசிக்கு வருவதற்கு 18 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும். ஒவ்வொரு ராசியிலும் 1.5 ஆண்டு காலம் அதனுடைய பயணம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ராசியில் அந்த 1.5 ஆண்டு காலம் அந்த கர்மா நம்ம செய்ய பாவங்களுக்கு, முன்னோர்கள் செய்த பாவங்களுக்கு, தாத்தா வழியிலையும் பாட்டி வகையிலையும் செய்த பாவங்களின் அந்த பாவ சக்தியை இங்கே வந்து நம்ம ராசியில உட்காந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் அது போகும். அந்த மாதிரியான அமைப்பு. அதனால இந்த ராகு கேதுக்களிடம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆல்மோஸ்ட் வேலை உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதே போல வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் பரவாயில்லப்பா, கடந்த காலங்களில் இழந்த விஷயங்கள், கடந்த காலங்களில் வேலை இல்லாமல் தவித்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு வேலை கிடைத்து வருமானம் கிடைத்து குரு பார்வையில் எப்படியா இருந்தாலும் அப்பா அடிச்சு கிடிச்சு இப்போ மேலே வந்துட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல கன்னிராசிக்கு இருக்கும். கவலைப்பட வேணாம். எல்லா வகையிலும் ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் இந்த கன்னிராசிக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஆன்மீக வழிபாடு தொடர்ந்து செய்யுங்கள். ஏனென்றால் அங்கே கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். கேது என்றாலே ஆன்மீக கடவுள். அப்போ ஆன்மீக வழிபாடு சிறப்பான யோகத்தை தரும். யாரை வணங்கலாம் அப்படி என்று பார்த்தால் மகாலட்சுமி வழிபாடும். உங்கள் ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா லட்சுமி நரசிம்மர். ஏன் லட்சுமி நரசிம்மர்னா கன்னி ராசி அப்படிங்கும்போது புதன் அதிபதியாக வருகிறார். புதன் என்பது புதனோடு சேர்ந்து அந்த வீடு வந்து கன்னி பெண் வீடு அப்படிங்கிறதுனால பெருமாள் வழிபாடு, பெருமாளோடு கூடிய அம்மன் இருக்கும்போது அப்ப லட்சுமி நரசிம்மர் வழிபாடு சிறந்த யோகத்தை கொடுக்கும். இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வீடும் பெண் வீடு அப்படிங்கிறதால மகாலட்சுமி வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு கூட்டு சேர்ந்த ரெண்டுமே வழிபடும் போது லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு சிறந்த யோகத்தை கொடுக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.